அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான், விஎஸ் ரோமா. அதாவது கற்றல் பற்றி பார்க்கலாம். கற்க கசடறக் கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. நாம் எதை கற்றாலும் அதை தெளிவாக கற்க வேண்டும், கற்றபடி நடக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கின்றார். அதன்படி நாம் அனைவரும் நடந்தால் நமக்கும் நல்லது, மற்றவர்களுக்கும் நல்லது. உலக வரலாறு, தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு, நடப்பு நிகழ்வுகள் பற்றி அவசியம் அனைவரும் தெரிந்து கொள் தெரிந்து கொண்டு வைத்திருக்க வேண்டும். நன்றி.